Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சோஷியல் மீடியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பார்த்தோம்னா நேபாள கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்கிறதுனால அங்கே Gen-Z Kids முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டம் அப்படின்றது ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு சமூக ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், அதை தாண்டி மெசஞ்சரு, இந்த மாதிரி பல 26 ஆப்ஸை வந்துட்டு நேபாள் கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேபாள் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க சைட்லேருந்து ஒரு சில விளக்கங்கள் அப்படின்றத தரப்படுது. பட் அதை தாண்டி வந்துட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கவர்மெண்ட் வந்துட்டு எக்கச்சக்கமான ஊழல் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு பண்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு சோசியல் மீடியாஸ் மூலியமா மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து சேருது அப்படின்றதுனால தான் இந்த சோசியல் மீடியாஸ் எல்லாம் பேன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடியவங்க சொல்றாங்க. ஸோ சமூக ஊடகம் அப்படின்றது ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை வந்து எப்படி இவங்க பறிக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய கேள்வியா இருக்கு. என்னடா ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்டுக்கான இவ்வளோ பெரிய போராட்டம், அதுவும் ஒரு நாட்டு கவர்மெண்ட்டே அகேன்ஸ்டா வந்துட்டு போராடக்கூடிய அளவுக்கு போராட்டமா அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வியப்பினுடைய உச்சத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னதான் நடக்குது நேபாளில், அதை தாண்டி வந்துட்டு அங்கே இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நேபாள் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த சோஷியல் மீடியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதை தாண்டி வந்துட்டு மெசஞ்சரு, இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி எல்லா ஆப்ஸ்கிட்டையுமே ஒரு கோரிக்கை அப்படின்றத வைக்கிறாங்க. ஸோ நேபாளுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இயங்குறீங்க, உங்களுடைய சோஷியல் மீடியா இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நேபாளில் வந்துட்டு இயக்கப்படுது அப்படின்னா அதை முறையாக வந்துட்டு கவர்மெண்ட்டை நீங்கள் அங்கீகாரம் அப்படின்றது வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம்னா நீங்கள் அதை பதிவு பண்ணணும். நேபாளத்தை சார்ந்த ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஒவ்வொரு நிறுவனமுமே வந்துட்டு நேபாளை சேர்ந்த ஒருத்தரை வந்துட்டு நிர்வாக அதிகாரி மாதிரி நிர்வகிக்கணும். ஸோ அவரை நியமிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒவ்வொரு வாரமுமே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது நேபாளுக்குள்ள சோசியல் மீடியாஸ்ல அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா வந்துட்டு என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் அப்படின்றத எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒவ்வொரு தனித்தனி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி ஆப்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஆப்ஸுமே வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதற்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் நேபாளுக்குள்ள இனிமேல் இயங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம்னா இதுக்கான காலக்கெடு அப்படின்றத கொடுக்குறாங்க. டிக்டாக்கு, வைபர் மாதிரி ஒரு சில ஆப்ஸ் வந்துட்டு பார்த்தோம்னா அவங்களுடைய அக்ரிமெண்ட் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வந்துட்டு வார வாரம் ரிப்போர்ட் அப்படின்றத கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. பட் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய அதர் ஆப்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதனால வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேபாள் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, நேத்துல இருந்து அந்த சோசியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே தடை பண்றாங்க.
இதனால ஒட்டு மொத்தமாக நேபாளுக்குள்ள வந்துட்டு பார்த்தோம்னா சோசியல் ஆப்ஸ் பேன் பண்ணப்படுது அப்படின்னே சொல்லலாம். இதனால எக்கச்சக்கமான Gen Z Kids அப்படின்னு சொல்லக்கூடிய 2K kids இருக்காங்க இல்லையா, காத்மாண்டுல வந்துட்டு பார்த்தோம்னா கவர்மெண்ட்டுக்கு எதிராக எல்லாரும் ஒன்றா சேர்றாங்க. அதை தாண்டி வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிரான முழக்கங்கள் அப்படின்றத விடுறாங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு தனி மனுஷனுடைய தனி உரிமை, இதுல எப்படி வந்துட்டு கவர்மெண்ட் தலையிட முடியும் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் அப்படின்றதையும் முன்வைக்கிறாங்க. ஒரு கட்ட வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கத்தி கூச்சலா போய்கிட்டு இருந்த அந்த போராட்டம் காவல்துறை வந்துட்டு தடியடை நடத்தி அதை கலைக்க பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் அது கை கலப்பா மாற ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ காவல்துறையை கல்லெடுத்து அடிக்கிறதா இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற கட்டடம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே பூந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருக்கைகளை உடைக்கிறது, அதை தாண்டி வந்துட்டு பல அசம்பாவித செயல்பாடுகளில் ஈடுபடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல காவல்துறையால் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இராணுவம் உள்ள இறக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இராணுவம் வந்துமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இதனால ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா வந்துட்டு துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இராணுவம் தள்ளப்படுது. அப்படி நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடுல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 9 பேர் பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் அப்படின்றதும் வெளியே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு அங்கே போராட்டக்காரர்களை பார்த்தா சுட்டு தள்ளுறதுக்கான உத்தரவு அப்படின்றதும் நேபாள் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி நேபாள் கவர்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம்னா இவங்க பல முயற்சிகள் அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நடக்கக்கூடிய போராட்டத்தில் கூட நாங்கள் வந்துட்டு இந்த ஆப்ஸ் இருக்கு இல்லையா, சோசியல் மீடியா ஆப்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு முறைப்படுத்தவும் பதிவு பண்ணவும் தான் சொன்னோம். ஸோ பதிவு பண்ணி என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்கள் பதிவு பண்ண சொன்னோம். அதை அக்செப்ட் பண்ணிக்காத அந்த ஆப்ஸ் தான் வந்துட்டு நாங்கள் பேன் பண்ணியிருக்கோம். அதுக்கும் 7 நாள் டைம் அப்படின்றத கொடுத்துருக்கோம். இன்கேஸ் அந்த ஆப்ஸ்லாம் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்கெல்லாம் பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேன் நீக்கப்படும். அதை தாண்டி மறுபடியும் அவங்க வழக்கம் போல செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் கொடுக்கப்படும். ஆனால் இப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரச்சனை இவ்வளோ பூதாகரமாக ஆக்கப்படுறதுக்கு பின்னாடி உலக அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க வந்துட்டு மறுபடியும் மன்னராட்சி இருக்கு இல்லையா, அதை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரியான பதாகைகள்லாம் வச்சு அந்த போராட்ட குழு, கிளர்ச்சியாளர்கள் குழுலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து வந்துட்டு அந்த போராட்டத்தில் பேசுறதையும் ஈடுபடுறதையும் எங்களால் பார்க்க முடியுது. ஸோ இதை வந்துட்டு ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்துட்டு சதிகள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. அப்படி கவர்மெண்ட்டுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதிகள் இருக்கு இல்லையா, அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் இப்படி ஆப்ஸையே பேன் பண்ணோம். பட் இதையே ஒரு ரீசனாக வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா நேபாளில் மறுபடியும் மன்னராட்சியை கொண்டு வரதுக்கான முயற்சிகளில் கிளர்ச்சியாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் கவர்மெண்ட் சொல்றாங்க. ஸோ உலக அரசியலை உன்னிப்பாக பார்க்குறவங்களும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கம்யூனிஸ்ட் இருக்கு இல்லையா, கம்யூனிஸ்ட் வந்துட்டு ஒரு நாட்டில் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா அதை கவிழ்க்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையுமே வலதுசாரிகள் முன்னெடுப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சியை வந்துட்டு ஒரு இடத்துல இருக்க விடக்கூடாது, கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு அங்கே முற்றிலுமா ரிமூவ் பண்ணணும் அப்படின்றது வலதுசாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இப்போ நேற்று கிடையாது, பல வருஷங்களா முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியலா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது நேபாளில் வந்துட்டு பார்த்தோம்னா இப்போ கம்யூனிஸ்ட் ஆட்சி அப்படின்றதுதான் போய்கிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு அதை எப்படியாவது கவிழ்த்தரணும். மறுபடியும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேபாளில் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆட்சி அப்படின்றத கவிழ்த்துட்டு மேற்குலக நாடுகள் இருக்கு இல்லையா, தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே மறுபடியும் நேபாளத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு கிளர்ச்சியில ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த கிளர்ச்சியாளர்கள்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சிலர் இன்னும் பழைய பழமைவாத விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தூக்கிக்கிட்டு போராடக்கூடியவங்க தான் ரொம்பவே வீரியமான போராட்டம் அப்படின்றத முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. கல் எடுத்து அடிக்கிறது, நாடாளுமன்றம் இருக்கு இல்லையா, நாடாளுமன்றத்தில் உள்ள பூந்து தாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்துட்டு தக்க பதிலடி அப்படின்றது இராணுவ சார்பில் கொடுக்கப்படும். கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு பொதுமக்கள் கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இது வந்துட்டு நாட்டினுடைய நலனுக்காக எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைடில் தெளிவாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இந்த கிளர்ச்சியாளர்கள் போராட்டக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. எங்களுடைய தனி மனித சுதந்திரத்தில் வந்துட்டு அவங்க தலையிட முடியாது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கான உரிமைக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்பாக அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நேபாளில் இப்படி தானே நடக்குது, நேபாளில் தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கிராஸ் பண்ணி போகிற விஷயமா இதை பல நாடுகளும் பார்க்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா சோசியல் மீடியாக்காக இது வரைக்கும் பல நாடுகளில் பல போராட்டங்கள், உள்நாட்டுக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா கிளர்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் எக்கச்சக்கமாக ஏற்பட்டிருக்கு. பட் சோசியல் மீடியாஸ்க்காக Gen Z Kids அப்படின்னு சொல்லக்கூடிய 2K kids முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டம் எந்த அளவுக்கு நல்லது அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் இந்த போராட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.